நமக்கான பொருளை நாமளே விளைவிச்சா மட்டும்தான் ஒரிஜினல் கிடைக்குங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம். வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற white discharge ஏழு முறை கழுவி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பல வருடமாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கெமிக்கல்ஸ் எல்லாம் வேண்டாம், மருந்து மாத்திரைலாம் வேண்டாம், ஃபுட் சப்ளிமெண்ட் எல்லாம் வேண்டாம். சில பேருக்கு எப்பவுமே சளி பிடிச்சிட்டு இருக்கும், மூக்கொழுகிட்டு இருக்கும், கப உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக சோற்று கற்றாழை வந்து வளர்க்கணுங்க. வாழ்க வையகம். வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற white discharge இந்த வியாதி உள்ள பெண்களுக்கான இயற்கை வைத்தியம் இந்த வீடியோங்க. பல பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற white discharge வியாதி இப்போ ரீசெண்டாக நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. இதை எப்படி குணப்படுத்துறதுன்னா ரொம்ப சுலபங்க. கெமிக்கல்ஸ் எல்லாம் வேண்டாம், மருந்து மாத்திரைலாம் வேண்டாம், ஃபுட் சப்ளிமெண்ட் எல்லாம் வேண்டாம். இதற்கு எளிமையான ஒரு வைத்தியம் சோற்று கற்றாழை. ஆமாங்க, எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக சோற்று கற்றாழை வந்து வளர்க்கணுங்க. வெளியே வாங்க வேண்டியது இல்லைங்க. இனிமேல் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மாடி தோட்டம் இருக்கணும், இல்லை பின்னால் தோட்டம் இருக்கணும். நமக்கான பொருளை நாமளே விளைவிச்சா மட்டும்தான் ஒரிஜினல் கிடைக்குங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம். சோத்து கத்தாழைய அந்த மேல் இருக்கிற தோலை சீவிட்டு ஏழு முறை கழுவணும். மஞ்சள் உப்பு ரெண்டையும் வச்சு தண்ணியில் கலந்து ஏழு முறை கழுவி அதை சாப்பிட்டீங்கன்னா வெள்ளைப்படுதல் நின்றும், white discharge குணமாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோத்துக்கத்தாழை எப்பொழுதுமே எப்போ பயன்படுத்துகிறதா இருந்தாலும் உப்பு மஞ்சள் பயன்படுத்தி ஏழு முறை கழுவி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பல வருடமாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சோத்துக்கத்தாழையை உப்பு மஞ்சள் பயன்படுத்தி ஏழு முறை கழுவி அவ்வப்போது சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற white discharge ஆகிய பெண்களுக்கு வர வேண்டிய இந்த நோய் குணமாகிறதுங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், கப உடம்பு இருக்கிறவங்க மட்டும் இதை சாப்பிடக்கூடாது. சில பேருக்கு எப்பவுமே சளி பிடிச்சிட்டு இருக்கும், மூக்கொழுகிட்டு இருக்கும், கப உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? சின்னதாக ஒரு ஏசி ரூம்குள்ளே போனால் ஒரு மாதிரி குளிரும், சில்லுன்னு காத்தடிச்சா இவங்க மட்டும் இதை சாப்பிட வேண்டாம். ஏன்னா சோத்துக்காத்தால வந்து குளிர்ச்சி ஜாஸ்தி. அப்போ அதை சாப்பிட்டாங்கன்னா ரெண்டு குளிர்ச்சி ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு ரொம்ப கூலிங் ஆயிரும். எனவே இந்த வைத்தியம் இந்த கப உடம்புக்காரங்க மட்டும் பயன்படுத்த வேண்டாம், மற்ற எல்லாரும் பயன்படுத்தலாங்க. இந்த வைத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் சின்ன சேலத்தில் தலைவாசல் டோல்கேட் பக்கத்தில் சிவப்பரிசி பாரம்பரிய உணவகம் நடத்தி கொண்டிருக்கும் சம்பத் அவர்கள். அவர்களுக்கு நன்றி.
சொத்து கத்தாழையை பயன்படுத்தி white discharge ஐ சரி பண்ண முடியும். வெள்ளைப்படுதலுக்கு அருமையான வைத்தியம் சொத்து கற்றாழை. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சுதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஊரில் நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமாக இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியாக செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நோயாளி இருக்கிற நீங்கள் நீங்கள் சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாற்றுறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால் பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே சுலப்படு குணப்படுத்துவது சுலபம்.
அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாயில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.